T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக new syllabus wise material plus test batch எல்லாமே நம்ம காண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். கால்பர் எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி அதை திங்க் பண்ணிவிட்டு படிக்காமல் இருக்கிறது. மேபி கால்பர் வந்துருச்சே அப்படின்னா அப்ளை பண்ணிவிட்டு எக்ஸாம் எப்போ நடத்துவாங்க, டேட் என்ன அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறது. டேட் வந்துருச்சே அப்படின்னா ஹால் டிக்கெட் எப்போ அப்டேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறது. நீங்கள் ப்ரிப்ரேஷன் பண்ணிட்டீங்களா இல்லையா, அதுதான் வந்து கொஸ்டின் மார்க்கு. ஓகே, கால்பரை பொறுத்த மட்டும், அதாவது நோட்டிஃபிகேஷனை பொறுத்த மட்டும் எப்போ வேணால் அவங்க பப்ளிஷ் பண்ணுவாங்க. அப்படி பப்ளிஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த தொண்ணூறு நாளைக்குள்ளே நம்மளால் சிலபஸை கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஓகே, வரக்கூடிய எக்ஸாமுக்கு தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களோட மெயின் பேப்பரை வேல்யூஷனுக்கு எடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி Tamil medium and English medium, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் தமிழ் மீடியம் படிக்கிங்க அப்படின்னா எல்லாத்தையுமே தமிழ் மீடியம் படிங்க. இங்கிலீஷ் மீடியம் படிக்கிங்கன்னா எல்லாமே இங்கிலீஷில் படிங்க. அதை விட்டுட்டு பாதி இங்கிலீஷ் பாதி தமிழ் படிச்சிங்க அப்படின்னா மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியாது. நீங்கள் படிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம், பட் மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியாது. அதனால் T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக new syllabus wise material plus test batch எல்லாமே நம்ம காண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட எல்லா மேஜருக்குமே நம்ம அகாடமி சார்பாக Tamil medium and English medium ரெண்டுலேயுமே வந்து டெஸ்ட் பேஜ் மட்டும் தனியாக இருக்குது. உங்களுக்கு மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வேணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டுலேயுமே வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை என்கிட்ட மெட்டீரியல் இருக்குது, டெஸ்ட் பேஜ் மட் டெஸ்ட் பேஜ் மட்டும் போதும் அப்படின்னா நீங்கள் டெஸ்ட் பேஜ் மட்டும் ஜாயின் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதுக்கு இடையில நம்ம பண்ணக்கூடிய மிஸ்டேக் என்ன அப்படின்னா, ஒரு எக்ஸாம் வருது வரப்போகுதுன்னு சொல்லி நமக்கு தெரிகிற பட்சத்தில் நம்ம அட்வான்ஸாக நம்ம ப்ரிப்ரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். அதை விட்டுட்டு சிலபஸ் வர்றது வரைக்குமே ஓல்டு சிலபஸா நியூ சிலபஸா அப்படிங்கிற மாதிரி சொல்லி படிக்காமல் இருக்கிறது. நியூ சிலபஸ் வந்ததுக்கப்புறமா கால்பர் எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி அதை திங்க் பண்ணிவிட்டு படிக்காமல் இருக்கிறது. மேபி கால்பர் வந்துருச்சே அப்படின்னா அப்ளை பண்ணிவிட்டு எக்ஸாம் எப்போ நடத்துவாங்க, டேட் என்ன அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறது. டேட் வந்துருச்சே அப்படின்னா ஹால் டிக்கெட் எப்போ அப்டேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி நம்ம திங்க் பண்ணி திங்க் பண்ணி டைமை வந்து வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து இப்போ உள்ள சுச்சுவேஷனில் படிச்சுட்டு இருக்காங்க. அதுவும் நியூ சிலபஸ் வைஸ் நல்லாவே படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்மக்கிட்ட பயிற்சி எடுக்கக்கூடிய டீச்சர்ஸ் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். So Tamil medium, English medium இது போக எல்லாருமே வந்து நீங்கள் ப்ராப்பராக ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணல, சிலபஸை கூட நான் இன்னும் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி வரக்கூடிய P G T R B எக்ஸாமுக்கு போட்டியாளர்கள் வந்து அதிகமாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி கொஸ்டின் பே பேட்டர்னுமே வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகே, அதே மாதிரி எனக்கு வந்து வீட்டில் சப்போர்ட் இல்லை, எனக்கு கை குழந்தை இருக்குது, எனக்கு வந்து ஃபேமிலி கமிட்மெண்ட் இருக்குது, நான் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து வேலை பார்த்துட்ருக்கேன், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரியாக வேலை பார்த்துட்ருக்கேன், ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரீசன் வந்து சொல்லாதீங்க. ஓகே, ஏன்னா இங்கே ரீசன் சொல்கிற யாருமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணுறது கிடையாது. இந்த சொசைட்டியில், இந்த சமுதாய, இந்த உலகத்தில் வெற்றியாளராக இருந்தது கிடையாது. அப்போது என்ன தான் ஒர்க் இருந்தாலுமே நமக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா நம்ம எஃபர்ட் போடும்போது ஈஸியாக எக்ஸாம் கிளியர் பண்ணி இந்த சொசைட்டியில், இந்த உலகத்தில் வெற்றியாளராக இருக்க முடியும். ஓகே, அப்போது பிஜி டிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் new syllabus wise confirm exam நடக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. அதே மாதிரி நீங்கள் ப்ரிப்ரேஷன் பண்ணிட்டீங்களா இல்லையா, அதுதான் வந்து கொஸ்டின் மார்க்கு. ஓகே, கால்பரை பொறுத்த மட்டும், அதாவது நோட்டிஃபிகேஷனை பொறுத்த மட்டும் எப்போ வேணால் அவங்க பப்ளிஷ் பண்ணுவாங்க. அப்படி பப்ளிஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த தொண்ணூறு நாளைக்குள்ளே நம்மளால் சிலபஸை கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஓகே, நீங்கள் மேபி நல்ல அறிவாளியாக இருந்தீங்க அப்படின்னா அந்த தொண்ணூறு நாளையில் syllabus, test page and revision எல்லாமே நான் பண்ணிடுவேன் அப்படின்னா ஓகே, நீங்கள் வந்து இப்போ படிக்காமல் நீங்கள் கால்பர் ஆனதுக்கப்புறமா படிச்சுக்கலாம். இல்லை நான் வந்து இப்போ இருந்தே படிக்கேன், அட்வான்ஸாக படிக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் இப்போ இருந்து படித்தா மட்டும்தான் ஈஸியாக இந்த எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். ஓகே, ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா சிலபஸ். சிலபஸை பொறுத்த மட்டும் நியூ சிலபஸ் English மீடியத்தில் மேக்ஸிமம் எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். தமிழ் மீடியத்தில் இல்லை அப்படின்னா நம்ம அகாடமியில் ஆல்ரெடி நம்மளுடைய டெஸ்ட் பேஜ் வாட்ஸ்அப் ப்ராட்காஸ்ட், அதே மாதிரி டெலிகிராம் குரூப்பில் நம்ம போஸ்ட் பண்ணியிருப்போம். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா சிலபஸ் தான் நமக்கு வந்து முக்கியமான பிளானு. சிலபஸில் எந்த யூனிட்டு எந்தெந்த சப்டாபிக் அப்படிங்கிற மாதிரி நம்ம டீட்டெயிலாக பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் சிலபஸ், English மீடியம்னா English மீடியம் சிலபஸ், இதை வந்து நீங்கள் நல்லா மைனூட்டாக பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ வாட்ஸ்அப்பில் இல்லை என்கிட்ட தமிழ் மீடியம் சிலபஸ் இல்லை அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் last five one zero WhatsApp number இருக்கும், டெஸ்ட் பேஜ் நம்பர், அதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி சிலபஸை வாங்கி படிங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு தமிழ் மீடியமா English மீடியமா? இங்கே நிறைய பேர் வந்து காலேஜ் படிக்கும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா காலேஜ் டைமில் அரியர் இல்லாமல் கிளியர் பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணி படிச்சிருப்போம். அதே மாதிரி எல்லாருமே வந்து English இல் ஃப்ளூன்சியாக வந்து இருக்க மாட்டோம். இப்போ நானுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலேஜ் டைமில் அரியர் இல்லாமல் பாஸ் பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் படித்து பாஸ் பண்ணேன். அப்படி இருக்கும்போது தமிழ் மீடியம் வந்து எனக்கு நல்லாவே வரும். பர்ஃபார்மன்ஸ் வந்து கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர் ரெண்டையுமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இந்த கொஸ்டினுக்கு இதுதான் ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி என்னால் கொடுக்க முடியும். அப்படி இருக்கும்போது பிஜி டிஆர்பி எக்ஸாமை தமிழில் அப்ரோச் பண்ணி ஈஸியாக போஸ்டிங் வந்து வாங்க முடியும். ஓகே, ஸோ ப்ரீவியஸ் எக்ஸாமில் நம்மக்கிட்ட நிறைய பேர் தமிழ் மீடியம் படித்து இப்போ போஸ்டிங்கில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. English மீடியம் படித்தா தான் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் கட்டுக்கதை இருக்குது. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் தமிழ் மீடியம்னா தமிழில் படித்து நீங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி English னால் English இல் படித்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி அரையும் குறையுமா தமிழ் அரைகுறை English அரைகுறை அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. Okay, so question plus answer ரெண்டையுமே உங்களை உங்களால் தமிழ் ப்ளஸ் English ரெண்டுலேயுமே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ண வேண்டியது English மீடியம், தமிழ்னா தமிழ் மீடியம் வந்து சூஸ் பண்ணுங்கள். ஓகே, ஸோ நம்ம அகாடமியில் வந்து Tamil medium and English medium ரெண்டுக்குமே material plus test test batch அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கேட்டு என்ன டீட்டெயிலோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா பேசிக்கான அப்டேட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நிறைய பேர் பண்ணுறது என்ன அப்படின்னா, சார் நான் வந்து பிஜிடிஆர்பி படிக்கேன், ஸ்கூலில் ஒர்க் பண்ணல, ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், நான் வந்து பிஜி புக்கை மட்டும் படித்தா போதுமா, ரெஃபரன்ஸ் புக்கை மட்டும் படித்தா போதுமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்பாங்க. இப்போ ஆக்சுவலாக வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் வந்து போகணும். இப்போ வீட்டில் வந்து மாடிப்படி இருக்குது, அந்த மாடிப்படி போகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நம்ம கால் வச்சு அடுத்து செகண்ட் ஸ்டெப்பு, தேர்ட் ஸ்டெப்பு இந்த மாதிரி போனால் மட்டும்தான் ஈஸியாக வந்து போக முடியும். அதை விட்டுட்டு நம்ம பறந்துலாம் போக முடியாது. அப்படி இருக்கும்போது பிஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் ஃபஸ்ட்டு பேசிக் என்ன, சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் ஸ்கூல் புக்கு, அதே மாதிரி யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் போகும்போது ஈஸியாக ஒரு டாப்பிக்கை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். For example bacteria virus topic இருக்குது அப்படின்னா இந்த பாக்டீரியா பற்றி சிக்ஸில் என்ன இருக்குது, seventh, eighth, ninth, tenth, plus one, plus two இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறமா யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இதை நம்ம கம்பேர் பண்ணி படிக்கும்போது இதுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அப்போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாக இதை வந்து கவர் பண்ண முடியும். ஓகே, ஸோ பேசிக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். பேசிக் தெரியாமல் தான் இங்கே நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணுறாங்க, எக்ஸாமும் வந்து ஃபெயில் ஆகுறாங்க. பாஸ் பண்ணுறது யார் அப்படின்னா basic plus U G, P G, reference இது எல்லாத்தையுமே ப்ராப்பராக யார் படிக்காங்களோ அவங்க எல்லாருமே பாஸ் பண்ணி வேலைக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ பேசிக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம அகாடமி சார்பாக தமிழ் தகுதி தேர்வுக்கு ஆல்ரெடி டெஸ்ட் வந்து போட்டிருக்கோம். நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க் எல்லாமே ரிப்போர்ட் ரிப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஒரு சில டீச்சர்ஸ் மட்டும் நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு டைமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டுக்கதை வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. இது வந்து கட்டுக்கதை அப்படின்னு சொல்ல மாட்டேன். டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசன் மட்டும்தான். ஏன்னா உங்களே மாதிரி தான் மற்ற டீச்சர்ஸ்க்குமே வந்து ஒரு ஸ்கூலில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு டைம் இல்லை. ஸோ அவங்க வந்து அவங்களுடைய கனவுக்காக வந்து உழைக்காங்க, மார்க்கை ரிப்போர்ட் பண்ணுறாங்க, ஓஎம்ஆர் சப்மிட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் ரிப்போர்ட் பண்ணல, ஓஎம்ஆர் சப்மிட் பண்ணல அப்படின்னா அது வந்து உங்களுக்கு தான் லாஸு. ஏன்னா நீங்கள் ஓஎம்ஆர் எடுத்து பிரிண்ட் அவுட் போட்டு அதில் ஒரு கொஸ்டினை பார்த்து அந்த சைட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும், ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் கிடைக்கும். அதுக்கப்புறமா ஒரு கொஸ்டினை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்குவம் கிடைக்கும். அதை விட்டுட்டு எனக்கு வந்து டைமே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் வெற்றியாளர் கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட்டு சிலபஸ் வைஸ் எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க. சிலபஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இந்த மூணையுமே கம்பேர் பண்ணி படிக்கணும். அதை விட்டுட்டு நான் ஒரு டாபிக் படிக்கேன், அதை மட்டும்தான் படிச்சுட்டு நான் இருப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா இப்போ பாக்டீரியா ஒரு டாபிக் இருக்குது, இல்லைனா வைரஸை பற்றி ஒரு டாப் டாபிக் இருக்குது அப்படின்னா யூஜியில் என்ன இன்ஃபர்மேஷன் இருக்குது, பிஜியில் என்ன இன்ஃபர்மேஷன் இருக்குது, ஃபர்தராக ரெஃபரன்ஸில் வந்து என்ன இன்ஃபர்மேஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம கம்பேர் பண்ணி படிக்கும்போது யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து நம்ம டீட்டெயிலாக படிக்க முடியும். ஒரு இன்ஃபர்மேஷன் கூட நம்ம மிஸ் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையுமே லேர்ன் பண்ண முடியும். ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா வரக்கூடிய எக்ஸாமுக்கு தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களோட மெயின் பேப்பரை வேல்யூஷனுக்கு எடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி வரக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து கொஸ்டின் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஒவ்வொரு கொஸ்டினுமே நீங்கள் படித்தா மட்டும்தான் அட்டன் பண்ண முடியும். நீங்கள் படிக்கலை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, அதே மாதிரி நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், நான் இத்தனை வருஷம் சர்வீஸு, கால் காலேஜில் வந்து லெக்சராக இருக்கேன், என்னால் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தெனாவெட்டு அசால்ட்டில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வெற்றியாளர் கிடையாது. ஓகே, போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் இந்த தெனாவெட்டு அசால்ட்டு இருந்துச்சு அப்படின்னா க கதைக்கே ஆகாது, பாஸ் கூட நம்ம எடுக்க முடியாது. அதனால் உங்களுக்கு எல்லாமே தெரியும் தெரியும் அப்படின்னு இருந்தால் கூட ஒன்ஸ் நீங்கள் ரிவைஸ் பண்ணும்போது இன்னும் நீங்கள் ஸ்ட்ராங் ஆவீங்க, ஒரு வெற்றியாளராக மாறுவீங்க. ஸோ தெனாவெட்டை தூக்கி தூர போடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நம்ம அகாடமியில் தமிழ் தகுதி தேர்வு வந்து டெஸ்ட் நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து எல்லாமே கம்ப்ளீட் ஆக போகுது, நைன்த் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த டெஸ்ட்டு யாரெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி ஓஎம்ஆர் சப்மிட் பண்ணுறாங்களோ அவங்களோட ஃபீட்பேக் எல்லாமே நம்ம வந்து கொடுத்துருப்போம். அதே மாதிரி இன்னும் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணாதவங்க வந்து அது உங்களோட மிஸ்டேக் தான். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணினீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வெற்றியாளர். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலை, ஓஎம்ஆர் சப்மிட் பண்ணலை அப்படின்னா நீங்கள் வெற்றியாளர் கிடையாது. ஓகே, ஏன்னா எல்லாருக்குமே வந்து ஒரே கொஸ்டின் தான். அப்படி இருக்கும்போது அந்த ஒரு கொஸ்டினை யார் கரெக்டாக ஃபாலோ பண்ணி டெஸ்ட் எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் வெற்றியாளர். அதை விட்டுட்டு எனக்கு வந்து டைம் இல்லை, அது இருக்குது இது இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, அதே மாதிரி நம்ம அகாடமியை பொறுத்த மட்டும் ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் நம்ம வந்து போகிற மாதிரி இருக்கும். First basic six to twelfth வரைக்கும் ஸ்கூல் புக்கு, அதுவுமே வந்து ஒரு சில மேஜருக்கு வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு, டிகிரி லெவலில் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஒரு சில மேஜருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா tenth plus one plus two இது மட்டும் நடந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது படிக்க வேண்டியது எவ்வளவோ இருக்குது. அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இன்னும் அதை ஸ்டார்ட் பண்ணிருக்கவே மாட்டோம், அதை வந்து கேட்டுட்டு இருப்போம். ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து யூனிட் டென் வந்து ஈஸியாக இருக்குது, எனக்கு வந்து அது மட்டும் கொடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்கிங்க. என்ன ரோல் இருக்கோ அதை மட்டும் நாங்கள் ப்ளே பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு உங்கள் ஒருத்தருக்காக நாங்கள் வந்து எதுவுமே ப்ளே பண்ண முடியாது. ஓகே, இப்போ ஒரு கிளாஸ் ரூமில் நாற்பது பேர் முப்பது பேர் இருக்காங்க அப்படின்னா ஒருத்தருக்காக நம்ம வந்து டீச் பண்ண மாட்டோம், அந்த முப்பது பேருக்காக நம்ம வந்து டீச் பண்ணுவோம். அப்படி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆசிரியருக்கான ஒரு அழகு. அப்படி இருக்கும்போது ஒருத்தருக்காக நம்ம வந்து எதுவுமே டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டோம். உங்களுக்கு என்ன வேணுமோ அது எல்லாமே தமிழ் தகுதி தேர்வு, மேஜர் டெஸ்ட்டு, மேஜருக்கான மெட்டீரியல், சைக்காலஜி டெஸ்ட்டு அதுக்கான மெட்டீரியல், அதே மாதிரி கரண்ட் அஃபேர் ஜிகே டெஸ்ட்டு அதுக்கான மெட்டீரியல் எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். அதை நீங்கள் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓகே. அதை விட்டுட்டு உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் படிப்பேன், எனக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் நான் வந்து இதை கேட்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் இப்போ இருந்தே படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாக எல்லாத்தையுமே கவர் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் மொத்தமாக சேர்த்து வச்சு படிப்பேன் அப்படின்னா அந்த டைமில் உங்களுக்கு வந்து எதுவுமே வந்து பாசிபிளாக இருக்காது. ஓகே, ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், யோசித்து படிங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா மேஜரை மட்டும் படித்து நம்மளால் வந்து எக்ஸாம் கிளியர் பண்ண முடியாது. Educational psychology, current affair G K must importance. ஏன்னா மேஜரில் வந்து நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து யாருமே எடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நூற்றி பத்துக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸோ எயிட்டி ஃபைவ் ப்ளஸோ நம்ம எடுத்து வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது அப்படின்னா நாற்பது மதிப்பெண்கள்.
Current affair G K, psychology. அந்த நாற்பது மதிப்பெண்களுக்கு நம்ம எவ்வளோ எஃபோர்ட் படிக்கமோ அதை பொறுத்து நம்மளுடைய வெற்றி வந்து தீர்மானிக்கப்படுது. எஜுகேஷன் சைக்காலஜியை பொறுத்த மட்டும் நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் டெய்லியுமே வந்து கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே போட்டுட்ருக்கோம். அதை நீங்கள் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, அதை விட்டுட்டு நான் எதுவுமே ஃபாலோ பண்ண மாட்டேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா மேஜரை பொறுத்த மட்டும் Tamil medium and English medium. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் தமிழ் மீடியம் படிக்கிங்க அப்படின்னா எல்லாத்தையுமே தமிழ் மீடியம் படிங்க. இங்கிலீஷ் மீடியம் படிக்கிங்கன்னா எல்லாமே இங்கிலீஷில் படிங்க. அதை விட்டுட்டு பாதி இங்கிலீஷ் பாதி தமிழ் படிச்சிங்க அப்படின்னா மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியாது. நீங்கள் படிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம், பட் மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியாது. அதனால் பிஜிடிஆர்பி பாட்னி, அதாவது P G T R B maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics இந்த ஒன்பது மேஜருக்குமே வந்து Tamil medium material plus test batch அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அதில் ஜாயின் பண்ணி தமிழ் மீடியம் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இங்கிலீஷ் மீடியம்னா கிட்டத்தட்ட பதிமூணு மேஜருக்கு எல்லா மேஜருக்குமே வந்து இங்கிலீஷ் மீடியம் இருக்குது. நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருதோ அதை நீங்கள் படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி என் ஃப்ரெண்டு வந்து இங்கிலீஷ் மீடியம், ஆனால் நான் வந்து தமிழ் மீடியம், என் ஃப்ரெண்டு வந்து இங்கிலீஷ் படிக்காங்க அதனால நானும் படிக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த தப்பு வந்து பண்ணாதீங்க. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வருதோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து படிக்கும்போது ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா டெய்லியுமே வந்து அப்டேட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா பிஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் இப்போ மேக்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இந்த மூணுலேயுமே வந்து அவ்வளோவா அப்டேட் இருக்காது. ஆனால் botany, zoology, history, geography, commerce, economics, அதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸு இது எல்லாத்துலேயுமே வந்து அப்டேட் வந்து டெய்லியுமே இருந்துகிட்டு இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அப்டேட் ஆகணும். அதை விட்டுட்டு நான் வந்து அப்டேட் ஆக மாட்டேன், சும்மா தான் இருப்பேன் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா மேஜரில் ஒரு டீச்சர்ஸுக்கு அழகு என்ன, டெய்லியுமே வந்து தன்னோட பாடத்தை பற்றி யார் அப்டேட் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து டீச்சர்ஸ். அதை விட்டுட்டு நான் வந்து படிச்சுட்டேன், ஸ்கூல் போயிட்டேன், டீச்சர் ஆகிட்டேன், அதுக்கப்புறமா நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னா ஸ்கூலில் ஸ்டூடெண்ட் வந்து டீச்சராக டீச்சராக வந்து அப்செட் பண்ண மாட்டான். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் நல்லா படிக்கணும், வேலைக்கு போனதுக்கப்புறமும் நல்லா படிக்கணும், நல்லா அப்டேட்டாக இருந்தால் மட்டும்தான் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஒரு டீச்சராக உங்கள் அவங்க கண்ணுக்கு வந்து தெரிவிங்க. இந்த சொசைட்டி இந்த உங்களை ஒரு டீச்சராக வந்து அப்செட் பண்ணும். ஸோ படிங்க, படிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு பேர் தான் டீச்சர்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா மெட்டீரியல், டெஸ்ட் பேஜ் அண்டு ஃபர்தராக உள்ள Tamil medium audio recording classes, video recording classes எல்லாமே வந்து நம்ம அகாடமி சார்பாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு சில மேஜருக்கு வந்து நம்ம டெஸ்ட் ஷெடியூல் போட்டு டெஸ்ட் நடந்துகிட்டு இருக்கு. அதை ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதே மாதிரி ஸ்கூல் புக்கு டெஸ்ட்டு ஒரு சில மேஜருக்கு வந்து முடிஞ்சிச்சு, அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இன் பிட்வீன் டேஸில் வந்து education psychology, current affair G K அதுவுமே வந்து நாங்கள் கண்டக்ட் பண்ணுவோம். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் ஈஸியாக வந்து மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் இப்படி தான் இருப்பேன், என் இஷ்டத்துக்கு நான் படிப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா ஒரு கிளாஸ் ரூம் இருக்குது, அந்த கிளாஸ் ரூமில் இருபது மாணவர்கள் இருக்காங்க. அந்த இருபது மாணவர்களில் ஒரு சில மாணவர்கள் வந்து நல்லா டேலண்டாக இருப்பாங்க. டீச்சர்ஸுக்கு வந்து ஒரு விஷயம் தெரியாமல் இருக்கும், அந்த ரெண்டு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நல்ல விஷயம் தெரியும். அப்படி இருக்கும்போது எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி அந்த மாணவன் வந்து போட்டி போட்டான் அப்படின்னா டீச்சர்ஸுக்கும் ஸ்டூடெண்ட்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் வந்து தெரியாமல் போயிடும். அப்படி இருக்கும்போது ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு டீச்சர்ஸ் இருக்காங்க அப்படின்னா டீச்சர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை ஸ்டூடெண்ட் வந்து ஒபே பண்ணி அதுக்கு கோஆப்ரேட் பண்ணால் மட்டும்தான் கிளாஸ் ரூம் வந்து கிளாஸ் ரூமாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நல்லாவே இருக்காது. அதனால் நாங்கள் என்ன இது கொடுக்கமோ, ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணுறோமோ அதை நீங்கள் ஒபே பண்ணி ஓஎம்ஆர் சீட்டை வந்து ரிப்போர்ட் பண்ணுங்கள், மார்க்கை வந்து ரிப்போர்ட் பண்ணுங்கள். என்ன ஒரு இன்ஃபோ இன்ஃபோ பாஸ் பாஸ் பண்ணுறோமோ அதை நீங்கள் அப்சர்வ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படி இருந்தால் மட்டும்தான் பெட்டராக இருக்கும். அதை விட்டுட்டு நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் லாஸு. அதனால் படித்ததை ரிப்போர்ட் பண்ணுங்கள், ஓஎம்ஆர் சீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய வெற்றி வந்து தீர்மானிக்கப்படும். ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா கெமிஸ்ட்ரி, மேத்தமேட்டிக்ஸு, ஃபிசிக்ஸு இந்த மூணு சப்ஜெக்ட்டுக்குமே வந்து கொஸ்டின் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். ஓகேவா? நம்முடைய அகாடமி சார்பாக இந்த மூணு சப்ஜெக்ட்டுக்குமே வந்து நம்ம டெய்லி டெஸ்ட்டை பற்றி நம்ம கன்சிடர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கூடிய விரைவில் அதுக்கான ஸ்டெப் வந்து நம்ம எடுப்போம். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்தராக உள்ள மேஜர் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தியரி டைப்பில் வந்து நம்ம வந்து கொஸ்டின் கேட்போம். அதுக்கு தகுந்த மாதிரி கூற்றுக, மேற்கோள்கள், பொறுத்துக, சரியா தவறா, இந்த மாதிரி எக்ஸெட்ரா பொறுத்துக, இந்த மாதிரி நம்ம கொஸ்டின் கேட்டு நம்ம கொஸ்டின் அந்த ஸ்ட்ராங்கை வந்து நம்ம இன்னும் ஃபீல் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், எனக்கு ஸ்கூலில் வந்து ஃபுல் டைமாக ஒர்க் இருக்குது, வீட்டில் வந்து வேலை இருக்குது, எனக்கு கை குழந்தை இருக்குது, ஃபேமிலியில் யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்காங்க, இந்த மாதிரி தயவு செய்து ரீசன் சொல்லாதீங்க. ஓகே, எல்லாருக்குமே வந்து எல்லா ப்ராப்ளமும் இருக்க தான் செய்யும். ஒரு சிலருக்கு வந்து இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து இருக்காது. பட் அதையும் தாண்டி நம்முடைய கனவுக்காக, ஆசிரியர் கனவுக்காக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணி வேலைக்கு போக முடியும். ஸோ நம்முடைய அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை மஸ்ட்டு ஃபாலோ பண்ணுங்கள். Syllabus, school books, U G P G notes, நீங்கள் டெஸ்ட் பேஜ் மட்டும் இருந்தீங்க அப்படின்னா டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் அனுப்பியிருப்போம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். டெஸ்ட் பேஜ் ப்ளஸ் மெட்டீரியல் அப்படின்னா நீங்கள் இருக்கக்கூடிய டெலிகிராம் குரூப்பில் டெஸ்ட்டுக்கான மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட்டு எல்லாமே அப்டேட் ஆகும், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஒர்க்கில் இருந்தால் கூட ஃப்ரீ ஆகிட்டு அந்த டெஸ்ட்டை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி ஓஎம்ஆர் வந்து சப்மிட் பண்ணுங்கள். அதே மாதிரி தமிழ் மீடியம் அப்படின்னா கிளாஸஸ் எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுவோம், அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா English மீடியம் கேண்டிடேட் நீங்கள் தமிழ் மீடியம் கிளாஸஸ் வந்து லிசன் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து முக்கியமான அறிவுரைகள், இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறாங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வராங்க அப்படின்னா இதை வந்து அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். இன்னும் நீங்கள் நம்மளுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.